திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமிகள் மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் 64வது திருப்பதிகம். தலம் திருப்பூவணம், பண் தக்கேசி. திருச்சிற்றம்பலம். அறையார் புனலும் மாமலரும் ஆடரவார் சடை மேல் குறையார் மதியம் சூடி மாதோர் கூருடையான் இடமாம். முறையால் முடிசேர் தென்னர் சேரர் சோழர்கள் தாம் வணங்கும் திரையாரொளி சேர் செம்மை ஓங்கு தென் திருப்பூவனமே. மறுவார் மதில் மூன்று ஒன்ற எய்து மாமலையான் மடந்தை ஒரு பால் பாகமாக செய்த உம்பர் பிரான் அவனூர். கருவார் சாலி ஆலை மல்கி கழல் மன்னர் காத்து அளித்த திருவால் மலிந்த சேடர் வாழும் தென் திருப்பூவனமே. போரார் மதமாவுரிவை போர்த்து பொடியணிமேனியனாய் காரார் கடலின் நஞ்சம் உண்ட கண்ணுதல்வின் அவன் ஊர். பாரார் வைகை புனல்வாய் பரப்பி பண்மணி பொன் கொழித்து சீரார் வாரி சேர நின்ற தென் திருப்பூவனமே. கடியாரலங்கள் கொன்றை சூடி காதிலோர்வார் குழையன் கொடியார் வெள்ளை ஏறு உகந்த கோவனவன் இடமாம். படியார் கூடி நீடி ஓங்கும் பல்புகழால் பரவ செடியார் வைகை சூழ நின்ற தென் திருப்பூவனமே. நன்று தீதென்று ஒன்றில்லாத நான் மறையோன் கழலே. நன்று தீதென்று ஒன்றிலாத நான் மறையோன் கழலே. சென்று பேணி ஏத்த நின்ற தேவர் பிரான் இடமாம். குன்றில் ஒன்றி ஓங்க மல்கு குளிர்பொழில் சூழ் மலர் மேல் தென்றல் ஒன்றி முன்றில் ஆறும் தென் திருப்பூவனமே.
பையா அரவம் அரையில் சாத்தி பாரிடம் போற்றிசைப்ப மெய்வாய் மேனி நீரு பூசி ஏறுகந்தான் இடமாம். கைவாழ் வளையார் மைந்தரோடும் கலவியினால் நெருங்கி செய்வார் தொழிலின் பாடல் ஓவா தென் திருப்பூவனமே. மாட வீதி மண் இலங்கை மன்னனை மாண்பழித்து கோட வென்றி வாழ் கொடுத்தாள் கொள்கையினார்கிடமாம். பாடலோடும் ஆடல் ஓங்கி பண்மணி பொன் கொழித்து ஓட நீரால் வைகை சூழும் உயர்திருப்பூவனமே. பொய்யா வேத நாவி நானும் பூமகள் காதலனும் கையால் தொழுது கழல்கள் போற்ற கணலெறியான் அவன் ஊர். மையார் பொழிலின் வண்டு பாட வைகை மணி கொழித்து செய்யார் கமலம் தேன் அரும்பும் தென் திருப்பூவனமே. அலையார் புனலை நீத்தவரும் தேரரும் அன்பு செய்யா நிலையா வண்ணம் மாயம் வைத்த நின்மலன் தன் இடமாம். மலை போல் துன்னி வென்றி ஓங்கும் மாளிகை சூழ்ந்தயலே சிலையார் புரிசை பரிசு பண்ணும் தென் திருப்பூவனமே. தின்னார் புரிசை மாடம் மோங்கு தென் திருப்பூவனத்து பெண்ணார் மேனி எம் இறையை பேரியல் இன் தமிழால் நன்னாருட்க காழி மல்கு ஞான சம்பந்தன் சொன்ன பண்ணார் பாடல் பத்தும் வல்லார் பயில்வது வானிடையே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சுந்தரநாயகி உடனுரை அருள்மிகு பாஸ்கரபுரீஸ்வரர் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் பூவணநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.